வாக்களிப்பு நிலைய கடமையில் இருந்த இருவர் உயிரிழப்பு. குளவிக்கோட்டுக்கு இலக்காகி 17 முன்பள்ளி மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. அருகம்பிக்கான பயண கட்டுப்பாட்டை இஸ்ரேலும் தளர்த்தியது. IMF குழுவின் வருகை ஒத்திவைப்பு. வாக்களிப்பு நிலையங்களில் கடமையாற்றிய 2 உத்தியோகஸ்தர்கள் திடீர் சுகவீனம் காரணமாக உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இன்று விசேட ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்திய போது போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ இதனை தெரிவித்துள்ளார். அதற்கமைய கொஸ்பேவ வாக்களிப்பு நிலைய கட்டளை தளபதியாக பணியாற்றிய ஒருவர் திடீர் சுகவீனம் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். 48 வயதான அவர் பயாகல பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்டவர். மேலும் கொபேகனே பிரதேசத்தை சேர்ந்த 57 வயதுடைய வாக்களிப்பு நிலைய ஊழியர் ஒருவர் திடீர் சுகயீனம் காரணமாக உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் தலாவ ஹெலம்பவெவ பிரதேசத்தில் குளவிக்கொட்டுக்கு இலக்காகி 17 முன்பள்ளி சிறுவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தலாவ போலீசார் தெரிவித்தனர். 3 முதல் 4 வயதுக்கு உட்பட்ட முன்பள்ளி சிறுவர்களே குளவிக்கொட்டுக்கு இலக்காகியுள்ளனர். முன்பள்ளி பாடசாலையின் தோட்டத்தில் உள்ள மாமரத்தில் இருந்த குளவிக்கூடு ஒன்று கலைந்ததால் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குளவிக்கொட்டுக்கு இலக்காகிய சிறுவர்கள் தலாவ ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களில் மூவர் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இலங்கையின் அருகம்பை பிரதேசத்திற்கு செல்வதை தவிர்க்குமாறு கோரி இஸ்ரேல் தனது பிரஜைகளுக்கு பிறப்பித்திருந்த பயண கட்டுப்பாடுகளை தளர்த்தியுள்ளது. அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பு சபையால் அந்த எச்சரிக்கை அளவை 4 இருந்து 2ஆக குறைத்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அருகம்பை பிரதேசத்தில் இஸ்ரேலியர்களை தாக்க திட்டமிட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இதனால் மறு அறிவித்தல் வரும் வரை அருகம்பை பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு இஸ்ரேல் தனது குடிமக்களுக்கு கடந்த அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி எச்சரிக்கை விடுத்திருந்தது. இதேவேளை அருகம்பை மற்றும் பொத்துவில் பிரதேசங்களில் சர்ஃபிங் விளையாட்டால் இஸ்ரேலியர்கள் அதிகம் உலாவுவதால் ஏதேனும் ஆபத்து ஏற்படலாம் என கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தமக்கு தகவல் கிடைத்ததாக கடந்த 23ஆம் தேதி போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்திருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக 6 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் அண்மையில் அரசாங்கம் அறிவித்தது. சந்தேக நபர்களில் மாலைத்தீவு பிரஜை ஒருவரும் அடங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று பொது தேர்தல் தினத்தன்று இலங்கைக்கு அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொள்ளவிருந்த சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு தமது பயணத்தை ஒத்திவைத்துள்ளது. இலங்கையில் பொது தேர்தல் இடம்பெறுவதால் நாளை மறுதினம் 16ஆம் தேதியிலேயே தமது குழுவின் பயணம் இடம்பெறும் என சர்வதேச நாணய நிதியம் அறிவித்துள்ளது. இலங்கையின் நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் மூன்றாவது மீளாய்வை பற்றி கலந்துரையாடல்களை நடத்த சர்வதேச நாணய நிதியத்தின் குழு ஒன்று இன்று 14ஆம் தேதி இலங்கைக்கு வருவதாக அரசாங்கத்திற்கு தெரியப்படுத்தியிருந்தது.
என்றாலும் பொது தேர்தல் காரணமாக 2 நாட்கள் குறித்த பயணத்தை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதுடன் நாளை மறுதினம் இந்த பயணம் இடம்பெறும் என உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்திற்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் பிராந்தியத்தின் பணிப்பாளர் கிருஷ்ண சீனிவாசன் தலைமையிலான குழு கடந்த மாதம் 4ஆம் தேதி இலங்கைக்கு வருகை தந்து பல்வேறு சந்திப்புகளை நடத்தியிருந்தது. இந்த கலந்துரையாடல்களின் பின்னர் வாஷிங்டனில் நடத்திய ஊடக சந்திப்பொன்றில் கருத்து வெளியிட்ட கிருஷ்ண சீனிவாசன் மூன்றாம் கட்ட மதிப்பாய்வுக்காக விரைவில் இலங்கை வரவுள்ளதாக கூறினார். இதன் பிரகாரமே இன்று இந்த பயணம் இடம்பெறவிருந்தது. விரிவாக்கப்பட்ட கடன் வசதியின் ஆதரவுடன் நடைமுறைப்படுத்தப்படும் இலங்கையின் பொருளாதார சீர்திருத்த திட்டங்கள் பொருளாதார மற்றும் நிதி கொள்கை அமலாக்கத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் பாராட்டுக்களை தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.